திருவண்ணாமலையில் ஆந்திர பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த காவலர்கள் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். பாண்டியன், மேலதிக விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். திருவண்ணாமலையில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த இளம் பெண்ணை இரண்டு காவலர்கள் பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திரா மாநிலத்திலிருந்து நேற்று இரவு பழங்களை ஏற்றிக்கொண்டு டாடா ஏஸ் என்று சொல்லக்கூடிய குட்டி யானை வாகனம் திருவண்ணாமலைக்கு வந்துள்ளது. அப்போது கிழக்கு காவல் நிலைய போலீசார் ஏந்தல் புழவரி சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வழியாக வந்த வாகனத்தை தடுத்து நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது அந்த வாகனத்தில் இருந்த இரண்டு பெண்களை விசாரணை செய்ய வேண்டும் என்று அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது ஏந்தல் அருகே உள்ள தோப்பில் சகோதரியின் கண்முன்னே அந்த இளம்பெண்ணை இரண்டு காவலர்கள், அதாவது சுரேஷ் ராஜ் மற்றும் சுந்தர் ஆகிய இரண்டு காவலர்களும் அந்த இளம்பெண்ணை பலாத்காரம் செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து 108 ஆம்புலன்ஸ் மூலம் பாதிக்கப்பட்ட பெண் தற்போது திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் கிழக்கு காவல் நிலைய போலீசார் சுரேஷ் ராஜ் மற்றும் சுந்தர் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை செய்து வருகின்றனர். குறிப்பாக வேலியே பயிரை மேய்ந்தது என்ற பழமொழிக்கு ஏற்றவாறு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையே இவ்வாறு பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்ட சம்பவம் திருவண்ணாமலையில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாண்டியன்.